வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். விளையாட மறுத்த சிறுவனின் பல்லு பறிபோன துயரம். முப்பத்தாறு மணி நேரத்தின் பின் இடியுடன் கூடிய மழை ஏற்படும் என அறிவிப்பு. வாழைச்சேனை மாரியம்மன் கோவிலில் நிகழ்ந்த அதிசயம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். களுத்துறையில் பயாகலை துவாகொட பிரதேசத்தில் சிறுவனால் தாக்கப்பட்டு மற்றுமொரு சிறுவன் காயமடைந்துள்ளதாக பயாகலை போலீசார் தெரிவித்தனர். துவகொட பிரதேசத்தில் வசிக்கும் பதினான்கு வயதுடைய சிறுவனே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த சிறுவன் கடந்த ஒன்பதாம் திகதி அன்று தனது வீட்டிற்கு அருகில் சிறுவன் ஒருவனுடன் இணைந்து விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். இதனை அவதானித்த மற்றுமொரு சிறுவன் தன்னை விளையாட்டில் சேர்க்குமாறு பதினாலு வயதுடைய சிறுவனிடம் கேட்டுள்ளார். ஆனால் காயமடைந்த சிறுவன் அதற்கு மறுப்பு தெரிவித்ததனால் கோபமடைந்த அந்த சிறுவன் பதினான்கு வயதுடைய சிறுவனை தாக்கியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த சிறுவன் நாகொடை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து காயமடைந்த சிறுவனின் தாய் இது தொடர்பில் பயாகலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். தாக்குதலில் சிறுவனின் இரண்டு பற்கள் உடைந்துள்ளதாகவும் குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பயாகலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை கிண்ணியடி மாரியம்மன் ஆலயத்தில் தீக்குழியிலிருந்து நெருப்பெழுகின்ற அதிசயம் இடம்பெற்றுள்ளது. கிண்ணியடி மாரியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு பத்து அன்று நிறைவு பெற்றது. ஆடி மாதம் இடம்பெற்ற அம்மனின் திருச்சடங்கு நேற்று பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஏழு நாற்பது மணியளவில் ஆலயத்தில் லைட் போட வந்த ஆலய தலைவர் மூடியிருந்த தீக்குழியிலிருந்து தீ எரிவதைக் கண்டு நிர்வாகத்திடம் தெரிவித்திருந்தார். ஆலய திருச்சடங்கு முடிந்து இரண்டு மாதம் கடந்த நிலையில் ஆலயத்தில் தீக்குழியிலிருந்து நெருப்பு வருவதாக அறிந்த பக்தர்கள் வந்து பார்வையிடுகின்றார்கள்.